அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும். வேறு வழி இல்லை, ஓகேங்களா? ஸோ நாம் வந்து பார்த்தோன்னா யூடியூப்பில் நம்ம வந்து வீடியோ கிளாஸஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? தமிழாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், ஓகேங்களா? ஜிகேலாம் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஆஸ் பர் ஸ்டடி பிளான் படி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா இப்போ புதுசாக தான் நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம மேக்ஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ இனி வரக்கூடிய அப்கமிங் கிளாஸ் வீடியோ எதுவுமே வந்து யூடியூப்பில் இனிமேல் ஃப்ரீ கிளாஸ் கிடையாது. இனிமேல் வந்து பார்த்தோன்னா அந்த அப்கமிங் வரக்கூடிய வீடியோ கிளாஸ் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா நீங்கள் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா 2300 வந்து பார்த்தோன்னா பே பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இனிமேல் வந்து வீடியோ பதிவு நீங்கள் பார்க்க முடியும், ஓகேங்களா? அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தானே இருக்கும். அப்படி தான் கிடையாது. இருந்தாலும் எதுக்காக இந்த வீடியோ பதிவு நான் போட்டேன்னா, அதான் இலவசம்னு சொல்லிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான மதிப்பு இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இலவசம் அப்படின்னாலே அதோட குவாலிட்டிலையும் சரி அதோடைய தரத்துலேயும் வந்து பார்த்தோன்னா நம்ம லைட்டாக ஒரு டவுட் படுவோம். ஃப்ரீ தானே, அதனால் வந்து என்னத்தை அவ்வளோக்கு நடத்திட்டு போகிறாங்க, என்னத்தை இருக்க போகுது அப்படின்னு நமக்கு ஒரு மெத்தனை போக்கு இருக்கும். சரி, எப்போ வேணால் நடத்துவாங்க, நம்ம பார்த்துக்கலாம், என்ன நம்ம யூடியூப்பில் தானே இருக்குது அப்படின்னு ஒரு மெத்தனை போக்கு இருக்கும். அதே ஒரு ஃபீஸ்ன்னு வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கும் அந்த வீடியோ, அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோலாம் வந்து பார்த்தா நாங்கள் ப்ரைவேட் பண்ணிவிடுவோம் அப்படின்னா நீங்கள் அவசர அவசரமாக அந்த வீடியோலாம் என்ன பண்ணுவீங்க, நோட்ஸ் எடுப்பீங்க. ஒருவேளை அப்படி பண்ணினா தான் நீங்கள் வந்து படிப்பீங்களோ அப்படின்னு கூட எனக்கு நினைக்க தோணுச்சு, ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் நான் ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. நம்ம டீம் வந்து பார்த்தோன்னா ஆஸ் பர் ஸ்டடி பிளான் படி ஒவ்வொரு லெசனுமே, அதாவது ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப மெனக்கெட்டு அதுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி புக் சோர்ஸ் மட்டும் கிடையாது, அவுட் சோர்ஸ்லேருந்து அவ்வளோ தகவல் வந்து பார்த்தோன்னா மல்டிபிள் அவுட் சோர்ஸ் நோட்ஸ் வந்து நம்ம என்ன பண்ண ரெடி பண்ணி வீடியோ பதிவு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பாலிட்டியாக இருக்கட்டும், ஐஎன்எம்மாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது. இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து 1 ஹவரில் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த 1 ஹவர் வீடியோங்கிறது அவங்க ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது நோட்ஸு வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து அங்கே இங்கேயும் வந்து பார்த்தோன்னா புக் சோர்ஸு, அவுட் சோர்ஸு இது எல்லாத்தையும் ஒரு கோர்வையாக எடுத்து அதுக்கப்புறம் டைப் பண்ணி அது உங்களுக்கு ஒரு கிளாஸாக கொடுத்துட்ருக்காங்க. It's not a easy process கிடையாது. இப்போ ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த டாபிக் வந்து நீங்கள் புத்தகத்தில் நீங்கள் படிக்கும்போது தகவல் வந்து என்னென்னா அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் இந்த ஆர்டிகல் இந்த ஆர்டிகல் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. பட் அந்த மேடம் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு கொடுப்பாங்க பாருங்கள், ஒவ்வொரு ஆர்டிக்கலும் என்ன சொல்லுது அப்படிங்கிறது டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. அடிப்படை உரிமைகளும் அதே மாதிரி தான் கொடுத்து, அடிப்படை உரிமைகள் இந்த ஆர்டிகல் இது சொல்லுதுன்னு சொல்லியிருப்பாங்க. பட் டீட்டெயில்டான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் மேடம் கொடுத்துருப்பாங்க. முகவுரை இவ்வளோ தான் தகவல் இருக்கும், ஒவ்வொன்றுமே டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஒவ்வொன்றுமே இப்போ ஈவன் வந்து ஐஎன்எம் கிளாஸ் எடுத்துக்கங்க. ஐஎன்எம் கிளாஸில் வந்து பார்த்துன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு தகவலும் சார் வந்து எவ்வளோ சோர்ஸ் வந்து தெரியுமா கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அழகாக வந்து ஒரு கோர்வையாக ஸ்டோரி டைப்பில் எவ்வளோ தூரம் சொல்கிறாங்க தெரியுங்களா?
இது ஈஸி கிடையாதுங்க. இது வந்து பார்த்தோன்னா ஒரு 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 நீங்கள் ரெகுலர் கிளாஸில் போய் படிக்கிற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இது கொடுக்கும். ப்ளஸ் நீங்கள் வந்து சார் வந்து பாருங்கள், இந்த கோல் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சிகள், இந்த காலனித்துவ இயக்கத்துக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, காலனித்துக்கு எதிரான இயக்கமும் தோற்றமும் செகண்ட் லெசனில். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இந்த பூலித்தேவர், மருது பாண்டியர்கள் வருவாங்க பாருங்கள், அது எல்லாமே எவ்வளோ தூரம் டெப்த்தாக எடுத்திருக்காங்கன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். புக் சோர்ஸ் மட்டும் கவர் பண்ணல, புக் சோர்ஸு 60%, 40% அவுட் சோர்ஸும் எடுத்திருப்பாங்க. அதை சார்ந்திருக்கக்கூடிய தகவல் எல்லாமே வித் பிக்சர் இமேஜை வச்சு உங்களுக்கு நடத்தியிருப்பாங்க, வித் பிக்சர் இமேஜோடவே நடத்தியிருப்பாங்க. தமிழ் எடுத்துக்கு பாருங்கள், தமிழ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா சார் வந்து புக் சோர்ஸில் இருக்கிற ஒரு ஹெட்டிங் எடுத்துட்டாங்கன்னா இப்போ சுட்டெழுத்துக்கள்னு புக்கில் போய் எடுத்து பாருங்கள், எவ்வளோக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? 1.5 பக்கம் கூட வராது. பட் அது போதுமா நமக்கு? சார் எடுத்து பாருங்கள், எவ்வளோ தூரம் மெனக்கெட்டு அந்த சுட்டெழுத்துக்களுக்கான இன்ஃபர்மேஷனை வெளியில் அங்கேயும் இங்கேயும் அவுட் சோர்ஸிலேருந்து எடுத்து நெட்டில் கொஞ்சம் எடுத்து அதை சார்ந்திருக்கக்கூடிய கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க, ஒருமைப்பன்மை எடுத்து பாருங்கள், எவ்வளோ தூரம் நடத்தியிருப்பாங்க பாருங்கள். இந்த வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளி பெயர், தொழிற்பெயர், பெயரெச்சம் வகை அறிதல், இதெல்லாம் எடுத்து பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. வேர்ச்சொல்னா என்ன, வினைமுற்றுனா என்ன, பெயரெச்சம்னா என்ன, வினையாளினி பெயர்னா என்னன்னு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள அதை சார்ந்திருக்கக்கூடிய வேர்ச்சொல்லோட கண்டென்ட்டு வந்து சிறப்பு தமிழில் கொடுத்துருப்பாங்க, அதோட கண்டென்ட்டு ப்ளஸ் அது வந்து எப்படிலாம் மாற்றுறாங்க அதோட content, plus previous question paper எப்படி கேட்டிருக்காங்க அதோட கண்டென்ட்டு. யூனிட் 7 எடுத்துங்க தமிழில், யூனிட் 7ல் தமிழ் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு என்ன சாதாரணமாக நடத்திருக்காங்க? கிடையாது. ஒவ்வொன்றுக்குமே இந்த அறநூல்கள் சம்மந்தப்பட்ட தகவல்களை எடுத்து பாருங்கள், ஒவ்வொன்றுமே எவ்வளோ டெப்த்தாக வந்து பார்த்தோன்னா இன்ஃபர்மேஷன் எடுத்திருப்பாங்க பாருங்கள். புக் சோர்ஸ் மட்டும் இல்லாமல் அவுட் சோர்ஸ் இந்த சார்ந்த தகவல் எவ்வளோ டீட்டெயில்டாக எடுத்திருப்பாங்க. அது மட்டுமா, திருக்குறள் எடுத்து பாருங்கள், திருக்குறள் 4 அதிகாரங்கள் வந்து நம்ம நடத்தும் போது திருக்குறள் பார்த்தீங்கன்னா A to Z full detail கொடுத்துட்டு தான் நடத்திருப்பாங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு கடனுக்கு நடத்தலைங்க, எல்லாமே வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டை படிக்க வச்சு பாஸ் பண்ணுற அந்த ஒரு கடமைக்காக நடத்துகிறாங்க. அது ஈஸி கிடையாது. நம்மளுடைய KRISHOBA ACADEMY பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கிளாஸ் வீடியோங்கிறது என்றைக்குமே நம்ம காசாக்க மாட்டோம். இப்போ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மெட்டீரியல் பிடிஎஃப், அதாவது நம்ம கிளாஸ் வீடியோ என்னெல்லாம் கொடுக்குறோமோ அதோட மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு கொடுப்போம். அது யூடியூப்பில் கொடுக்க மாட்டோம். அது வந்து அவங்களுக்குன்னு உண்டானது. Plus test question, plus special material, plus guidance, அது எல்லாமே அங்கே இருக்கும். உங்களுக்கு கைடன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். வீடியோ கிளாஸ் கம்பல்சரி. நம்ம பேட்சுக்கு என்ன மெட்டீரியல் பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோமோ அது உங்களுக்கு வீடியோ கிளாஸாக கொடுக்குறோம். அவங்க பிடிஎஃப் மெட்டீரியலாக வந்து பார்த்தோன்னா பிரிண்ட் அவுட் போடுறதுக்கும் இல்லை வந்து பார்த்தோன்னா கோத்ரூ பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் எழுதிக்க போகிறீங்க, அவ்வளோதான். ப்ளஸ் அவங்க வீக்லி வீக்லி வந்து என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் எழுதுவாங்க. 200 மார்க் ஒரு ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
அது அடுத்தது எப்படி கோத்ரூ பண்ணுங்கிறது நம்ம சொல்லுவோம். ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. அப்போ ஒரு 30 to 40% உங்களுக்கு வந்து மெயின் முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு யூடியூப்பில் கிடைக்குது. இது நம்ம எப்பவுமே இல்லை, இப்போன்னு கிடையாது, கடந்த ஒரு 5 வருஷமாக நம்ம இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இப்போ மேக்ஸும் அதே மாதிரி தான். மேக்ஸில் நான் சாதாரண ஸ்கூல் புக்கு மட்டும் எடுக்கிற previous question paper, aptitude, RS overall book இதுலேருந்து தான் எடுத்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 2 மேக்ஸ் நேற்று நான் அப்லோட் பண்ண வேண்டியது. இங்கே கொஞ்சம் சென்னையில் மழையாக இருக்கிறனால நான் அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்கி அப்லோட் பண்ணுவேன் பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ பொறுமையாக அந்த கிளாஸ் நான் கொடுத்துட்ருக்கேங்கிறது அது கவனிக்கிறவங்களுக்கு புரியும். ஸோ ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு ஒர்த்தாக டிஎன்பிசிக்கு தகுந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோ மெனக்கெடல் இருக்குது. இந்த கிளர்ச்சிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சிக்கெலாம் சார் புத்தகத்தில் இல்லாமல் ஒரு 25 கிளர்ச்சிகள் எடுத்து வச்சுருக்காங்க. டிஎன்பிசியில் கேட்கக்கூடிய ஒரு கிளர்ச்சியாக பார்த்து டோட்டலாக புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிளர்ச்சி கூட இருக்காது. ஆனால் அவ்வளோ கிளர்ச்சிகள் கேட்குறாங்க, கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அவுட் சோர்ஸில் அவ்வளோ இருக்குது. அதை சார்ந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன தகவலாச்சும் தெரிஞ்சுக்கணுன்ட்டு கிட்டத்தட்ட 25-30 கிளர்ச்சி எடுத்து வச்சுருக்காங்க. அட்லீஸ்ட் பேசிக்காக அதை தெரிஞ்சுக்கணும், கேள்வி எப்படி வேணால் கேட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காக. அப்போ இந்த ஐஎன்எம் பாலிட்டிலாம் கொஞ்சம் டெப்த்தாகவே எடுப்பாங்க. யூனிட் 6 அதை சார்ந்திருக்கக்கூடிய அவுட் சோர்ஸும் கொஞ்சம் டெப்த்தாக எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிளாஸஸோட ஒர்த்து நீங்கள் சாதாரணமாக வீடியோவாக வர்றதுனால நீங்கள் அது வந்து சாதாரணமாக எடுத்துக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி வந்து ஓகே கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் பேமெண்ட் 2300 ரூபா பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கும்போது மட்டும்தான் அதை நீங்கள் ஒர்த்தாக பார்ப்பீங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு நினைக்க தோணுது. ஸோ இது வரைக்கும் கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும் நம்ம ஜிகே கிளாஸு ஒவ்வொன்றும் எவ்வளோ ஒர்த்தாக கொடுத்துட்ருக்கோம். நான் இப்போவும் நான் சொல்கிறேன், நம்ம யாரெல்லாம் வந்து நம்மளுடைய கிளாஸ் வீடியோ ப்ளஸ் பேட்சில் ஓகேங்களா, பேட்ச்லேயும் வந்து பார்த்தோன்னா யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே அடுத்த வருஷம் நல்ல ஸ்கோர் பண்ணி பாஸ் பண்ணுவாங்க. நான் அடித்து சொல்கிறீங்கன்னு நம்பி நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணி எனக்கு தெரியாது, பட் ஃபாலோ பண்ணுறவங்க நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணுவாங்க. அது என்னால் டேம் ஷூராக சொல்ல தெரியும். ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே மெனக்கெடல் இருக்குது, ஒவ்வொன்றுக்குமே அவ்வளோ அதிகமான ஒரு மெனக்கெடல் இருக்குது. ஒரு தகவல் மிஸ் பண்ணிடக்கூடாது. மேக்ஸிமம் அவங்க எல்லாருமே அந்த ஜிகேல நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணிடணும். தமிழ்லையுமே வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்டால் கூட அதுலேயுமே ஓரளவு வந்து பார்த்தோன்னா அவங்க அட்டன் பண்ணி அந்த ஸ்கோர் வேல்யூ வந்து கொஞ்சம் முன்னாடி வந்துடணும். ஒரு 100 ரேங்க்குள்ள பசங்க நம்ம நிறைய பேர் வரணும் அப்படிங்கிறதுனால அதுக்காக தான் முயற்சி பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணிகிட்ருக்கோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நீங்கள் எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்க பண்ணலை அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் கடைசி வரைக்குமே இதோட ஸ்டடி பிளான் படி, ஆஸ் பர் ஸ்டடி பிளான் படி நம்ம ஃபுல், ஏன்னா ஸ்டடி பிளான் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம், எல்லா ஓவராலாக சிலபஸ் கவர் ஆகிற மாதிரி தான் நம்ம 25 ஸ்கெடியூலில் ஓவரால் குரூப் 4 சிலபஸ் ஃபுல்லாக 100% கம்ப்ளீட் ஆகிற மாதிரி தான் நம்ம ஸ்டடி பிளான் வச்சுருக்கோம். அப்போ ஸ்டடி பிளான் படி நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ ஆட்டோமேட்டிக்காக டோட்டலாக உங்களுக்கு என்ன ஆகிடும், சிலபஸ் ஓவராலாக கவர் ஆகிடும், ஃபுல்லாக கவர் ஆகிடும்.
அப்போ நம்ம 25 ஸ்கெடியூலுமே எல்லா டாப்பிக்குமே நமக்கு வீடியோ கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். ஏன்னா நம்ம வாரம் வாரம் அந்தந்த பாருங்கள், இப்போ தான் ஃபஸ்ட்டு வாரம் முடிய போகுது. நான் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வாரம் முடியறதுக்குள்ளே நான் செகண்ட் வாரத்துக்கான கிளாஸஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நேற்று அடிப்படை உரிமைகள் கிளாஸஸ் போட ஆரம்பிச்சாச்சு. ஸ்டடி பிளானும் பக்காவாக கொடுத்துருக்கோம். எல்லா இடத்துலையும் ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? கிளியராக? ஸோ எதுவுமே வந்து ஒரு வாய்ப்பு உங்களுக்கு, நீங்கள் நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணுறீங்க சார், நான் உங்களை ஃபாலோ பண்ணி தான் படிக்க போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், நேரம் நமக்கு கிடைக்கும் போது யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிங்க. எந்த இடத்துலையும் யோசிச்சுக்கிட்டே இருக்காதிங்க. யோசிக்க யோசிக்க நீங்கள் யோசிச்சுட்டே தான் இருக்கணும். நோட்ஸ் எடுக்கலாமா வேணாமா, பிரிண்ட் போடலாமா வேணாமா, எழுதலாமா வேணாமா, படிக்கலாமா வேணாமா, பிளானர் வரட்டும், அது இது எதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. செயல்பாடு தான் வெற்றிக்கு வந்து பார்த்தோன்னா முதல் ஒரு உத்தியாக இருக்கும். நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். களத்தில் இறங்கிடணும். ஏன் நோட்ஸ் எடுங்க, நோட்ஸ் எடுத்து தான் பாருங்களேன், என்ன தான் ஆகிட போகுது. நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க, என்ன ஆகிட போகுது. ஜிகேக்கு நோட்ஸ் எடுங்க, உட்காந்து நான் சொல்கிறேன், கிளாஸ் வீடியோ கவனிக்கும் போதே நோட்ஸ் எடுங்க. நீங்கள் ஒரு ரெகுலர் கிளாஸில் போனால் என்ன பண்ணுவீங்க, நோட்ஸ் தான் எடுத்தாகணும். சும்மா உட்காந்துருப்பீங்களா ரெகுலர் கிளாஸில் போனால்? கிளாஸஸ் கவனிக்கிற மாதிரி தான், கிளாஸஸ் கவனிச்சு தான் ஆகணும். அது மாதிரி இங்கே கவனிங்க. அங்கே என்ன நேரடியாக நடத்துவாங்க, நம்ம வீடியோவில் நடத்துகிறோம், அவ்வளோதானே வித்தியாசம். பட் எப்படி நடத்துகிறாங்கிறது அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். என்ன பாயிண்ட் சொல்கிறாங்க, புரியுற மாதிரி சொல்கிறாங்களா, நடத்தும் போதே நமக்கு மைண்டில் ஏறுதாங்கிறதான முக்கியம். நம்ம ஒவ்வொரு சாரும் நம்ம ஒவ்வொரு டீம் ஸ்டாஃபும் நம்ம நடத்துறத நீங்கள் ஒரு தடவை காது கொடுத்து கவனித்து பாருங்கள். நீங்கள் கூடவே படிச்சே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ தூரம் அவங்க அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி மெனக்கெடுறாங்க. அது எனக்கு தெரியுது, பட் உங்களுக்கு அந்த வேல்யூ புரியுதாங்கிறது தெரியல. ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க, ஓகேங்களா? இப்படி இருந்தால் தான் நான் படிப்பேன் அப்படின்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக நான் 2000, 2500, 3000, 5000 ரூபாங்கிறதுலாம் நான் வந்து கிளாஸ் வீடியோக்கு நான் வந்து ஃபீஸ் வாங்க முடியாது. இது வரைக்கும் நம்ம எந்த ஒரு டீச்சிங் வீடியோவுமே ப்ரைவேட்டாக நம்ம போட்டதே கிடையாது. டீச்சிங் வீடியோனாலே நம்ம பப்ளிக்காக யூடியூப்பில் நம்ம KRISHOBA ACADEMY தான் போடுவோம். ப்ரைவேட்டாக இவங்களுக்கு மட்டும்தான், பேமெண்ட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கிளாஸ் வீடியோங்கிறது மாதிரி இது வரைக்கும் KRISHOBA ACADEMY ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம அப்படி கொடுத்ததே கிடையாது. அதனாலவே உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து சாதாரணமாக படுதாங்கிறது எனக்கு தெரியல. யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து நம்மளை நம்பி படிக்கிற மாணவர்களுக்காக தான். புரியுதுங்களா? கிளியரா? ஏன்னா நான் பேட்ச் மூடும்போதே நான் சொல்லியிருப்பேன், நான் பேட்ச் போடும்போது கூட கிளாஸ் வீடியோ எல்லாருக்கும் ஃப்ரீ தான், பொது தான். பேட்சுக்குள்ளே சேரும்போது அவங்களுக்கு ஸ்பெஷல் மெட்டீரியல் PDF, நம்ம ரெடி பண்ணுற எல்லா ஒர்த்தான மெட்டீரியல் PDF அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து கொடுப்போம். 25 test question practice plus special guidance அங்கே ஒரு தனியாக போகும். அதுக்கு தான் 1500 ரூபா ஃபீஸ் ஒரு குருதட்சணையாக வாங்கியிருக்கோம்.
யூடியூப்பில் நீங்கள் வீடியோ பார்க்குறதுல வர்ற ஒரு அமௌண்ட்டு தான் எங்களுக்கு ஒரு குருதட்சணையாக நாங்கள் எடுத்துக்கிறோம். இது இலவசம்னு கூட நம்ம சொல்ல முடியாது. பட் யார் எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திங்கிறத பொறுத்து தான். ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் ஒரு வார்னிங் மாதிரி தான், ஓகேங்களா? ஏன்னா சாதாரணமாக நீங்கள் வந்து கடந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான், ஓகேங்களா? அந்த புரிதலோடு கொஞ்சம் நகர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோஸ்லாம் ஃப்ரீ தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோக்குமே எனக்கு இன்கம் வரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஒரு வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு ஒரு 10 ரூபா வருதுனால எனக்கு இன்கம் தான், அது என்னுடைய குருதட்சணை தான். ஏன்னா இதுக்காக நாங்கள் ரொம்ப இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, இப்போ இந்த அவுட் சோர்ஸ் புக்குக்காகவே கிட்டத்தட்ட 30,000 ரூபா நான் வந்து இந்த மாதம் மட்டுமே புக்கு வாங்குறதுக்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் நம்ம டீமுக்கு. ஏன்னா ஒரு செட்டு புக்கு வாங்கணும்னா நம்ம டீம் எல்லாருக்குமே வாங்கி கொடுக்கணும். அஞ்சு ஸ்டாஃப் இருக்குன்னா 5 ஸ்டாஃபுக்கும் வாங்கணும். ஒவ்வொரு புக்கோட வேல்யூ உங்களுக்கு எவ்வளோன்னு தெரியும். 5000 ரூபா எடுத்துகிட்டா கூட 5 பேத்துக்கு போடும்போது 25,000 ரூபா. இது எது மூலமாக? நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்க, அது மூலமாக வர்றது இல்லை, நாங்கள் உங்களுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். யூடியூப் வரக்கூடிய அமௌண்ட்டு நாங்கள் அகைன் யூடியூப்பில் தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம், உங்களுக்காக தான் அது வந்து அகைன் வந்து ஸ்பெண்ட் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். ஸோ அதனால் நீங்கள் இலவசமாக படிக்கிறேன்னு சொல்ல, நீங்களுமே உங்களோட பங்களிப்பு இதில் இருக்குது. ஆனால் சரியாக பயன்படுத்திக்கங்க, அவ்வளோதான். ஃபாலோ பண்ணிக்கங்க. எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணாலும் பிரச்சனை இல்லை, கடைசியில் 100 பேர் வரைக்கும் ஃபாலோ பண்ணாலும் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறவங்க கன்ஃபார்ம் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணுவாங்க. அடிச்சு நான் சொல்கிறேன், கன்ஃபார்ம் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணுவாங்க. இது நம்ம யூடியூப் ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், பேட்ச் ஸ்டூடெண்ட், ஏன்னா பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் சேர்த்து கொடுக்குறோம் எக்ஸ்ட்ராவாக. யூடியூப் ஸ்டூடெண்ட் நீங்கள் எல்லாமே படிச்சிடுவீங்க, டெஸ்ட் மட்டும் எங்கேயாவது முடிஞ்ச வரைக்கும் படிச்சிட்டிங்கன்னா போதும். டெஸ்ட் எங்கே வேணால் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம் வெளியில். நம்ம லிமிட்டட் ஸ்டூடெண்ட் தான் நம்ம சொல்லியிருக்கோம், வேறு வழி ஆப்ஷன் இல்லை. நம்ம டெஸ்ட்டு சார் நீங்கள் டெஸ்ட்டு கொடுப்பீங்களா சார்னா டெஸ்ட் அது இப்போதைக்கு கொடுக்க முடியாது. ஒன்ஸ் நம்ம இந்த ஸ்கெடியூலாம் முடித்தா வேணால் நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணலாம். பட் 25 ஸ்கெடியூல் முடித்தா தான் அது பண்ண முடியும். ஏன்னா எங்களுக்கு ஒர்க்கு ஃபுல் லோடு இருக்கனால. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.